யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கலட்சுமி கனகரத்னம் அவர்கள் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகரத்னம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், பங்கையற் செல்வி, கலைச்செல்வி, பிரபாகரன், சடகோபன், சயந்தினி, சந்திரபாபு ஆகியோரின் பாசமிகு தாயாரும், செல்வராஜா, நிர்மலராஜன், கிருசாந்தி, ரோஹிணி, உஷாந்தன், ஷியாமளா ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரணுகா சுபாஸ்கரன், ஏணுகா துவாகரன், நிஷாத், பிரசாத், தனிஷா, ஹெஸ்னி, சயின், பவின், சங்கீத், சயித், அஸ்வின், அனுஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ராசலட்சுமி, நாகராசா, அன்னலட்சுமி, சொர்ணலட்சுமி, சுந்தரலிங்கம், காலம் சென்ற தியாகலிங்கம் மற்றும் விஜயலட்சுமி, பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற தியாகராஜா மற்றும் ராஜேஸ்வரி, காலம் சென்ற துரைசிங்கம் மற்றும் நடேசபிள்ளை, ரதினி, பிரேமாவதி, விஸ்வலிங்கம், ஆனந்தராஜா, காலம் சென்ற நாகம்மா மற்றும் கனகானந்தன், காலம் சென்ற செல்வராணி மற்றும் சதானந்தன், காலம் சென்ற யோகராசா மற்றும் யோகராணி ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.